அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மா கோயிலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? அம்மாவும் நல்லா இருக்கிறேன், நம்ம வேட்டக்காளியம்மாவும் நல்லா இருக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம பேசின இந்த வீடியோ வந்து அம்மா சிலர் வந்து என்னை கேட்டிருக்கிறாங்க, அம்மா நீங்கள் லைவுக்கு வாங்கம்மா அப்படின்னு சொல்லி சிலர் கமாண்டில் கேட்டதுனாலையும் ஃபோன் பண்ணி கேட்டதுனாலையும் அம்மா லைவுக்கு வந்திருக்கிறேன். ஏதாவது உங்களுக்கு டவுட்டுன்னா என்னை கேட்கணுன்னு நினச்சா கமாண்டு மூலிமா கேளுங்க, அதுக்கான பதிலை நான் சொல்கிறேன். காளியம்மா உருவான கதை, இந்த கோயில் இந்த சன்னிதானம் எப்படி அம்மா உருவாச்சு அப்படின்ற தமிழ்ன்ற ஒரு மகன் கேட்டிருக்கிறாரு. இந்த கோயில் உருவான கதைக்கு நான் இந்த அம்மா வந்து நம்ம அம்மா வனபத்ரகாளி பாருங்க, நீங்கள் எல்லாரும் வனபத்ரகாளி அம்மா பாருங்க. அம்மாவை இவங்க தான் வனபத்ரகாளி அம்மா. ஃபஸ்ட்டு நம்மளுடைய ஸ்ரீ வேட்டகாளி அம்மா மட்டும்தான் இங்கே உருவானாங்க. அதுக்கப்புறம் இந்த கோயில் வந்து எப்படி அம்மா உருவாச்சு, இந்த சன்னிதானம் இந்த ஆலயம் வந்து எப்படி உருவாச்சு அப்படின்னு தமிழ்ன்ற ஒரு மகன் கேட்டிருக்கிறாரு. அவருக்காக இதை சொல்கிறேன். இந்த ஸ்ரீ வேட்டகாளி அம்மா வந்து நமக்கு ஃபஸ்ட்டு உருவானவங்க வேட்டகாளி அம்மன், ஸ்ரீ வேட்டகாளி அம்மா, வேட்டகாளி அம்மா தான் உருவானவங்க. அதுக்கப்புறம் வந்து என்னுடைய மனசுக்குள்ளே அம்மா வனபத்ரகாளி அவங்க தோன்றி எனக்கு நீ வனபத்ரகாளின்னு ஒரு பேர் வச்சு எனக்கு ஆலய சிலை கட்டணும் அப்படின்ற ஒரு நிர்ணயம் வந்ததுனால அம்மா சிலை கட்டி அந்த அம்மாவை ஆலயமாக அமைச்சேன். அதுக்கப்புறம் நான் என்னுடைய இஷ்ட தெய்வமான வெட்காளி அம்மன், அந்த அம்மாளுக்கு ஒரு வெட்காளி அம்மனை பாருங்கள். இந்த அம்மா வெட்காளி அம்மன், வெட்காளி அம்மன் இவங்க தான் வெட்காளி அம்மா பாருங்கள். எல்லோரும் வெட்காளி அம்மனை பார்த்துக்கினீங்களா? அதுக்கு அப்புறம் வனபத்திரகாளி அம்மாவை கட்டின அப்புறம் வெட்காளி அம்மாவை கட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தினால வெட்காளி அம்மாவை கட்டணும். வெட்காளி அம்மாவை கட்டிட்டு சரி ரெண்டு அம்மாங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி அங்காள பரமேஸ்வரி, மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, அங்கமெல்லாம் ஆள்பவள் அங்காள பரமேஸ்வரின்னு அம்மா அங்காள பரமேஸ்வரியை நம்ம வச்சுருக்குறோம். பாருங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் விநாயகமூர்த்தி, முனீஸ்வர சாமி எங்கள் ஆலயத்தை சுற்றி இருக்கிறாங்க. இவங்க வந்து ஸ்ரீ நாகாலம்மன், ஸ்ரீ நாகாலம்மன் வந்து ஒரு குழந்த கால் அடிபட்டு தீ காயத்தோட அவங்க அம்மா வந்து நாளைக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது அவங்க அம்மா வந்து மண்டி போட்டு இங்கே வேண்டி, அம்மா நான் நாகாலம்மாவில் அமைச்சு கொடுக்குறேன், என் புள்ள நல்லபடியாக நடந்து வந்தா அப்படின்னு சொன்ன அப்புறம் மறுநாளே அந்த குழந்தை நடந்து இங்கே வந்துட்டான். அதுக்கப்புறம் தான் இந்த நாகாலம்மா சிலை உருவானது. அன்றாட சாப்பாட்டுக்குன்னு கஷ்டப்படுற ஒருத்தர் கையால் உருவானது தான் இந்த நாகாலம்மன் சிலை.
ஏன்னு கேட்டால் அந்த குழந்தைய அந்த அம்மா ஆப்ரேஷன்லேருந்து காப்பாற்றி கொடுத்து இந்த நாகாலம்மாவை உருவாக்கணும் அவங்க கையில் அப்படின்றதுனால இந்த நாகாலம்மா சிலையை அம்மா உருவாக்கிக்கினாங்க. அம்மா நாகாலம்மாவை பாருங்கள், இவங்க நாகாலம்மா உருவான கதை. இந்த வேப்ப மரம் வந்து 50 வருஷத்து மரம். இதில் தொட்டில் கட்டி இங்கே பாருங்கள், இதெல்லாம் தொட்டில் கட்டி, இந்த தொட்டில் கட்டி குழந்தை இல்லாதவங்க வந்து இங்கே தொட்டில் கட்டி, குழந்தை இல்லாதவங்க இங்கே தொட்டில் கட்டி வேண்டிக்கிட்ட எல்லோருக்கும் குழந்தைய கொடுக்குறவ தான் இந்த வேப்ப மரத்தாய். வேப்ப மரத்தாயின்னு தான் அவளுக்கு பேர். வேப்ப மரத்து தாய் அம்மா. 50 வருஷமாக இருக்கிறவங்க இந்த வேப்ப மரத்தாய். இங்கே வந்து உருவானவங்க இவங்க. இந்த ஆலயம் உருவாகிறதுக்கு காரணம் என்னன்னா, என்னுடைய மூதாட்டியர்கள்னால் என்னுடைய மாமியார் இந்த கோயிலில் வந்து ஒரு சுயம்பு, அந்த சுயம்பு பாருங்கள் இங்கே தான் இருக்காங்க. அந்த அம்மா சுயம்பை வச்சு எங்கள் மாமியார் தொட்டு கும்பிட்ட சுயம்பு இது. இந்த அம்மா சுயம்பு பாருங்கள், இங்கே ஒரு சுயம்பு வச்சு அவங்க வழிபட்டுட்டு வந்திருந்தாங்க. அந்த வழிபட்டுட்டு இருக்கும்போது எனக்கு நான் இந்த இடத்துக்கு வந்து இந்த வில்லேஜுக்கு வந்து இந்த ஆலயத்தை உருவாக்கணும் அப்படின்றது அம்மாளுடைய கட்டளை. அதனால் வந்து இந்த ஆலயம் வந்து உருவானதுக்கு காரணம் இதுதான். அவங்களுடைய வழிபாட்டில் இந்த தெய்வம் இன்றைக்கி ஒரு நேற்று உருவானதில்லை. என் மாமியார் தொட்டு உருவாக்கின ஆலயம் தான் இந்த ஆலயம். பாருங்கள், அம்மாங்களையும் பார்த்துக்கோங்க, அப்படியே சுற்றி பாருங்கள். நம்ம ஏலகிரி மலைக்கு கீழே தான் இருக்குது இந்த ஆலயம். நீங்கள் மேலே போகும்போது கூட, நீங்கள் ஏலகிரி மலைக்கு போனீங்கன்னா, ஏலகிரி மலைக்கு போகும்போது கூட நீங்கள் பார்க்கலாம், பார்த்துக்கோங்க ஏலகிரி மலை. வேறு ஏதாவது அம்மனை பற்றியோ இல்லை காளியம்மனை பற்றி ஏதாவது கேள்வி கேட்கணுன்னா அம்மா லைவுக்கு ஞாயிறு தோறும் வரும். ஞாயிற்றுக்கிழமைனா அம்மா லைவுக்கு வரேன். நீங்கள் கேட்கணுன்னு நினைக்கிறவங்க என்கிட்ட தாராளமாக கேட்கலாம். இந்த ஆலயத்துக்கு வந்தவங்களுக்கு நிறைய பேர் குழந்தை இல்லைன்னு வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் குழந்தை இருக்குது, அதுக்கு சாட்சியாகவும் இருக்காங்க. அமாவாசை தூரத்தில் அமாவாசை ஆனால் இங்கே பூஜை இருக்குது. நம்ம அங்காள பரமேஸ்வரிக்கு அம்மனுக்கு பூஜை, வேட்டக்காளி அம்மாவுக்கு பூஜை நடக்கு. மயான கொள்ளை வருஷத்துக்கு ஒரு முறை மயான கொள்ளை எல்லாமே நம்ம செஞ்சிட்ருக்குறோம். அம்மாங்க வந்து இவங்க சிலையாக இல்லை, உயிரோடு இருக்காங்க. எங்கள் அம்மாங்க அங்காள பரமேஸ்வரி எங்கள் அம்மா உயிரோடு இருக்கிறாங்க. நீங்கள் கேட்ட வரத்தை கேட்டபடி கொடுக்குறாங்க அம்மா. குழந்தை இல்லாதவங்களுக்கு முக்கியமானது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுக்குறவங்க தான் நம்ம ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி. நம்ம வனபத்ரகாளி தாய் கட்ட ஆரம்பித்து இன்றைக்கி வந்து 5 அம்மன்களும் உருவாகி இன்றைக்கி சிலையாக நிற்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சிலை இல்லை, அவங்கெல்லாம் என் தாய்ங்க அப்படின்னு நினச்சி அவங்களோட நானும் சேர்ந்து பயணம் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னோட சேர்ந்து பயணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட் ஏதாவது இருந்தால் என்னை கேட்கணுன்னு நினைக்கிறவங்க கமெண்டுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான டவுட்டுகளை நான் கிளியர் பண்ணுறேன். வேறு ஏதாவது அம்மா எனக்கு காளியம்மனை பற்றி இதை சொல்லுங்கள், இல்லை நாகாலம்மனுக்கு தோஷங்களுக்கு பற்றி ஏதாவது என்னை கேட்கணுன்னு நினைக்கிறவங்க சொல்லுங்கள். அந்த தோஷங்களுக்கான விளக்கத்தையும் நான் சொல்கிறேன், அதுக்கான பரிகாரத்தையும் சொல்கிறேன். அதுக்கான பரிகாரத்தை செய்யுங்க.
அம்மா நாகாலம்மாவை பற்றி கேட்கணும்னு நினைக்கிறவங்க கேளுங்க. நம்ம மலையனூர் அங்காள பரமேஸ்வரியை பற்றி கேட்கணும்னு நினைக்கிறவங்க எங்கிட்ட தாராளமாக கேட்கலாம். ஞாயிற்றுக்கிழமைனா அம்மா வந்து லைவுக்கு வரேன். உங்களுடைய மனசில் என்ன இருக்கோ அதை கேட்கணும்னு நினைக்கிறவங்க அனைவரும் கேட்டதுக்கு கரெக்டான பதிலை நான் கொடுக்குறேன், கேளுங்க. நம்ம அப்பா சிவன் அப்பா கூட இருக்கிறாங்க பாருங்கள். ஸ்ரீ வனபத்ரகாளி அம்மா என்னுடைய கனவுல வந்து எனக்கு இந்த சிலையை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. ஒரு ஒரு சிலைக்குள்ளும் என்னுடைய கண்ணீர் கதை இருக்குது. அது மாதிரி வந்து இந்த சிலைங்களை ஒன்று ஒன்றையும் நான் உருவாக்கப்பட்ட கஷ்டங்கள் எவ்வளவோ கஷ்டம். இந்த ஆலயம் உருவாக்குறது பெரிய விஷயம். ஒரு ஆலயம் வந்து உருவாகணும்னு நினைக்கிறது ஒருத்தரால் முடியாது. ஆனால் நான் ஒண்டியாக என்னுடைய கணவரும் நானும் நின்று இந்த ஆலயத்தை உருவாக்கியிருக்கோம். இந்த ஆலயம் இன்னும் பெருசாகணுன்றது உங்களுடைய ஆசையும் ஆசீர்வாதமும் எனக்கு தேவை. அம்பாளுடைய ஆசையும் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பவும் உண்டு. அம்பாளை நீங்கள் லைவில் பார்க்கும்போது கூட கும்பிட்டுக்குங்க. அம்பாளை பாருங்கள், நம்ம அம்மா எப்படி பிரம்மாண்டமாக நிற்கிறாங்கன்னு. நம்ம முனேஸ்வர சாமி காமிக்கிறேன் வாங்க. அப்படியே முனேஸ்வர சாமியை பாருங்கள். நம்ம முனீஸ்வர சாமி இவர் தான். இப்போ வந்து இவருக்கு வந்து குழந்தை இல்லாதவங்க கிட்ட வந்து அம்மா முனி பிடிச்சிருக்கு, காட்டேரி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த முனீஸ்வர சாமிக்கான பூஜைகளை செஞ்சு இந்த முனீஸ்வர சாமியாண்ட காட்டேரியை விளக்கி அதுக்கான பூஜை செஞ்சும் போது அந்த அம்பாள் வந்து குழந்தைய கொடுத்து குழந்தைக்கான உருவாக்கி கொடுக்குறாங்க. நம்ம முனீஸ்வரர் பால் முனீஸ்வரர் இவர். எல்லாருக்கும் குலதெய்வமாகவும் இருக்கும் பால் முனீஸ்வரர். நீங்களும் பார்த்து அவருக்கு ஒரு வேண்டுதலை வச்சுக்கோங்க. இதுதான் அம்மாவுடைய வீடு. இதுதான் நம்ம வீடு. அம்மா மேலே கோயில், இது நம்மளுடைய வீடு. பாருங்கள், நம்மளுடைய வீடு பாருங்கள். இதுதான் அம்மாவுடைய வீடு. கோயில் மேலே, நம்ம வீடு கீழே இருக்குது. அம்பாள் கோயில் மேலே இருக்குது. அம்பாளுக்கு வழிபடுறதுக்கு எனக்கு கீழே இருக்கிறதுனால எனக்கும் ஈஸியாக இருக்குது. அதால் வந்து நாம்பளும் அப்படியே செஞ்சுக்கிறது. கேட்கணும்னு நினைக்கிறவங்க கேட்கலாம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தர்றதுக்கு அம்பாள் வந்திருக்கா. நீங்கள் குழந்தை இல்லாதவங்க எல்லாரும் லைவில் பார்க்கும்போது அம்பாள்கிட்ட வேண்டுதல் வச்சுக்கோங்க. இந்த அம்மா வந்து எக்காளி அம்மா வந்து வனபத்திரகாளி வந்து சில உடம்பு சரியில்லையா, நோய் நொடி இருக்கா, உங்களுக்கு கஷ்டங்கள் இருக்கா, நோய் நொடியில் இருக்கிறவங்க அம்பாளை பார்க்கும்போது சில வேண்டுதலை வச்சுக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும். நான் அம்பாளை பார்க்கும்போது சில வேண்டுதலை வச்சுக்கோங்க. உங்களுக்கு நோய் நொடி இருக்கிறத வனபத்திரகாளி அம்மா வந்து உங்களுக்கு நல்லதை செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் சில வேண்டுதல்களை வைக்கணும்னு நினைக்கிறவங்க வச்சுக்கோங்க. உங்கள் வேண்டுதல் நிறைவேற்றின அப்புறம் ஒரு நாள் அம்பாளை வந்து பாருங்கள், நம்ம வனபத்திரகாளி அம்மா பாருங்கள்.
நம்ம வெக்காளியம்மன். நம்ம இருக்கிறது வந்து வில்லேஜ் ஏரியா தான். வில்லேஜ் ஏரியாவை பாருங்கள், இந்த பச்சை பச்சை பச்சைன்னு இருக்கிறது. இந்த ஏலகிரி ஸ்ட்ரீட் கீழே தான் ஏலகிரி மலை, மேலே அம்மா கீழே இருக்கிற பாருங்கள் ஏலகிரி மலை. உங்களுக்கு என்ன கேட்கணும்னு நினச்சாலும் என்னை லைவுக்கு வரும்போது தாராளமாக கேட்கலாம், அதுக்கான பதில் உண்டு. காளி எப்படி அம்மா உருவானாங்க, காளியுடைய சக்தி என்ன, காளியம்மன் எப்படி இருப்பாங்க, எல்லாமே கேளுங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா காளியம்மனை முழுசாக நான் சொல்லுவாங்களாமே, காளியம்மனை நான் சிலையாக வழிபடுறவ இல்லை, கூட்டுக்குள்ளே கோயிலை கட்டி கூட்டுக்குள்ளே அம்பாளை வச்சு நான் வழிபட்டுட்டு இருக்கிறேன். அதனால் காளியம்மன் வரலாறு கேட்டிங்கன்னா அவள் கொடுக்குறது வந்து எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கும் சொல்லணும். ஆன்மீக வழிபாட்டில் இருக்கிற ஒரு சன்னிதானத்தை உருவாக்குறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? ஒரு ஒரு நாளும் கண்ணீரை சிந்தி கண்ணீரை சிந்தி ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு அம்மனாக நான் செஞ்சு இன்றைக்கி நிலநாட்டி கும்பாபிஷேகம் பண்ணி மயான கொள்ளை பண்ண எவ்வளோ ஒரு கஷ்டம். அந்த கஷ்டத்தை பகிர்ந்துறதுக்கு நேரமும் இல்லை, அதை சொல்லி அளவும் என்னால் முடியல. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிற நேரத்தில் நாமளும் சந்தோஷமாகவே இருப்போம். அதனால தான் உங்கள் கூட நான் சந்தோஷமாக பகிர்ந்துக்கணும்னு வந்திருக்கேன். உங்களுடைய கஷ்டங்களை பகிர்ந்துக்கலாம். உங்களுக்கு வேண்டுதல் என்ன, அம்மா எனக்கு இந்த வேண்டுதலை வச்சுருக்கேன் அம்மா, அந்த வேண்டுதல் நிறைவேற்றி கொடுக்கணும் அம்மா அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் நிறைவேற்றி கொடுக்கலாம். இந்த அம்மா உருவானது தான் பெரிய விஷயமே. இந்த நாகாலம்மாளுடைய சக்தியே ஒரு சக்தி தான். சகல தோஷங்களும் நம்மளுக்கு வந்து சேர்றதே நம்ம நாகாலம்மாவால் தான். அந்த நாகாலம்மாகப்பட்டவ நம்மளுக்கு எல்லாத்துல இருந்தும் விலகி நின்றால்னா நம்மளுக்கு எந்த ஒரு கஷ்டமும் துன்பமும் வராது. அதனால எல்லா மக்களுக்கும் நாகதோஷங்களும் கல்யாண தோஷங்கள்ன்றது நாகதோஷங்கள் தான். ராகு கேது நாகம்மாள் இவங்க மூன்று இவங்களால தான் வர்றது நம்மளுக்கு அந்த தோஷங்கள். அந்த தோஷங்களை நீக்கணும். அதனால் வந்து நாகாலாமாவை நீங்கள் வீடியோவில் பார்த்து கூட அம்பாளுக்காக வேண்டுதலை வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஏதாவது நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறவங்க நேராக கேளுங்க. நிறைய பேர் வந்து அம்மா எனக்கு லைவுக்கு வாங்கம்மா லைவுக்கு வாங்கம்மான்னு நிறைய நாள் கேட்டிருக்கீங்க. அதால தான் இன்றைக்கி லைவுக்கு வந்திருக்கிறேன் அம்மா. உங்களுடைய வேண்டுதலுக்கு என்னவோ அதை கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? ஃபோன் வருது, எப்படி கட் பண்ண? இந்த ஆலயம் ஒரு சின்ன ஆலயமாக இருந்தாலும் சக்தி அதிகம், அதை நம்புங்க. இதுதான் உண்மை. ஆலயம் பெருசாக இருந்து அப்படின்றதுல எல்லா ஆலயத்துலேயும் அம்பாளுங்க இருக்கிறாங்க. அந்த அம்பாளுடைய ஆலயங்கள் எல்லாம் வந்து சக்தி இல்லாத எந்த ஒரு ஆலயமும் உருவாகாது, புரியுதா? சிறு கல்லை கூட நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு தாயேன்னு வணங்கும் போது அந்த தாய் நமக்காக துணை இருப்பா. எனக்கு பணம் கொடுத்தாதான் தாய், எனக்கு காசு கொடுத்தாதான் தாய் அப்படி இல்லை. நம்மளுடைய துன்பத்துலேயும் இன்பத்துலேயும் கஷ்டம் எடுக்கிறவ தான் நம்ம அம்மா. அது மாதிரி தான் நம்மளை படைச்ச தெய்வமும். அதனால தான் அம்பாளுக்காக என்னையே நான் அர்ப்பணித்து அவளுக்கு ஒரு அம்மன் அடிமையாக நான் இருக்கேன். இந்த அம்மன் அடிமை கேட்ட நீங்கள் என்ன கேட்கணும் அம்பாளை பற்றி நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக கேட்கலாம். கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் உண்டு. கேட்கணும்னு நினைக்கிறவங்க தமிழில் கேளுங்க, அதுக்கு பதில் சொல்கிறேன் அம்மா. இந்த வேப்ப மரம் 40 வருஷமாக, 40 நான் 50 வருஷத்துக்கு முன்னே இருந்து ஒரு சிறிய வேப்ப மரமாக இருந்துதான். அப்போ என்னுடைய கணவர் வந்து நம்ம வேப்ப மரத்தை வெட்டி எடுக்கணும் அப்படின்னு யோசனை பண்ணி சிரிப்பு இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுட்டு போய், அதுக்கப்புறம் என்னுடைய மாமியார் இங்கே சுயம்பா சின்ன ஒரு கல்லை வச்சு அவங்க கும்பிட்டுட்டு வந்தாங்க. எனக்கு வந்து திருமணம் செஞ்சுட்டு வந்து என்னுடைய பிறந்த ஊர் வந்து வேலூர் மாவட்டம். நான் என்னை கட்டி கொடுத்தது வந்து திருப்பத்தூர் மாவட்டம். இங்கே வந்து நான் இந்த சிலைகளை உருவாக்கணும், இந்த கோவில் இந்த சன்னிதானத்தை உருவாக்கணும் அப்படின்றது என்னுடைய தலையில் எழுதின எழுத்து, என்னுடைய தலையில் எழுதியிருக்கிறாங்க அம்மா. அதனால் வந்து அம்பாளை சுமக்கிறதும் தலையில் அம்மாளை வச்சிருக்கிறதும் எனக்கு எந்த ஒரு பொழுதும் எதுவுமே கஷ்டம் கிடையாது. எங்கள் அம்மா என் கூட இருக்கிறாங்க, அதை மட்டும் நான் நம்பிட்டு போகிறேன். எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் சரி என் தாய் துணை இருக்கிறா. என்னுடைய தாய் வழிபாட்டில் தான் நான் போயிட்டுருக்கிறேன். எனக்கு குருவும் என்னுடைய காளியம்மா தான், என்னை வழி நடத்துகிறவங்களும் என்னுடைய காளியம்மா தான். எனக்கு குரு கிடையாது, என்னுடைய காளி தான் எனக்கு குரு. என்னுடைய காளியம்மன் தான் எனக்கு குரு. அந்த காளியம்மன் குருவாக இருந்து காளியம்மனை தான் நான் குருவாக எடுத்துக்கிட்டேன். என்னுடைய அம்மா கிட்ட வந்து, அம்மா எனக்கு மனுஷங்க வாழ்க்கை வெறுத்து போச்சு, நான் வந்து அம்பாளுடைய பெண்ணாக போகிறேன் அப்படின்னு சொல்லி நான் கேட்கும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க, அம்மா வேண்டாம்மா என்னத்துக்கு இது அப்படின்னு கேட்டாங்க. இல்லைம்மா எனக்கு என்னவோ மனுஷ வாழ்க்கை பிடிக்கல, அதனால நான் காளியம்மா மகளாக போகணும்னு நினைக்கிறேன், என்னை தத்து கொடுத்துறம்மா காளியம்மாளுக்கு அப்படின்னு கேட்கும்போது என்னை பெத்த அம்மா அழுதாங்க. எதுக்குமா இதெல்லாம், சாமி கும்பிட்றியா கும்பிடு, வேண்டாம்மா இதெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு காளியம்மாளை ரொம்ப பிடிக்கும். 8 வயசுலேருந்து அந்த காளியம்மா வழிபாட்டில் இருக்கிறோம். 8 வயசு சிறு குழந்தையிலேருந்தே எனக்கு காளியம்மானா ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து காளியம்மாளை வந்து என்னுடைய உள்ளத்துலேயும் என்னுடைய ரத்தம் சதா நரம்பு எல்லாமே காளியம்மா தான். என்னுடைய காளி தான் எல்லாமே எனக்கு. இந்த இடத்துக்கு எனக்கு கொடுத்தவளும் என்னுடைய காளி தான். இந்த கோயிலை உருவாக்க நான் ஒரு ஒரு கஷ்டமாக படலை. சின்ன ஆலயமாக இருந்தாலும் அந்த சின்ன ஆலயத்தை உருவாக்க கொஞ்சமான உருவாக்கல, புரியுதா? அந்த ஆலயம் உருவாகி இன்னைக்கு 5 அம்மனுங்க நிற்கும் போது என்னை விட சந்தோஷப்படுறவங்க யாருமே கிடையாது. சரியா? அதுலேயும் எத்தனையோ குழந்தைங்க இங்கே வந்து உருவாகுது. இந்த தாய்கிட்ட ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அம்மா இந்த கோயிலுக்கு போனேன், இந்த தாய்கிட்ட போனேன், இந்த குழந்தை உருவாச்சு அப்படின்னு சொல்லும் போது எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷம். டாக்டர் கூட அப்பால் பட்டவங்க தான். கடவுள்னு ஒருத்தன் இருந்தால் தான் ஒரு குழந்தை உருவாகிறது. ஒரு கடவுளுக்கு தான், கடவுள் இருந்தால் தான் அந்த குழந்தை உருவாகும். அத்தனை குழந்தைங்க இங்கே உருவாக்கும் போது எனக்கு மேலும் மேலும் அம்மா மேலே ஒரே சந்தோஷம்தான். உன்னை தவிர உலகமே எனக்கு இல்லை. யாரும் சொந்த பந்தம் உற்றார் உறவினர் எதுவுமே வேண்டாம். எனக்கு தேவை என் தாய் அங்காள பரமேஸ்வரியும் என்னுடைய வேட்டக்காளி ஸ்ரீ வேட்டக்காளி அம்மாளும் இங்கே இருக்கிற வனபத்திரகாளி அக்காவாகவும் தங்கச்சாவும் தாயாவும் உற்றார் உறவினராகவும் எல்லாமும் என்னுடைய தெய்வங்கள் தான் எனக்கு. அது மாதிரி நீங்களும் தெய்வத்தை நம்புங்க. நம்மளுக்கு உயிர் போகிற ஆபத்தில் வந்து அம்பாள் வந்து கை கொடுத்து நம்மளை காப்பாற்றுவா. அதுக்காக அம்மா வந்து இது கொடுக்கணும் அதை கொடுக்கணும்னு நினைக்காதுங்க. நல்ல கை கால், நல்ல கண் பார்வை, நம்மளுக்கு உழைச்சி சாப்பிட நம்ம நல்ல பிள்ளைங்க, நல்ல தாய் தந்தை, இவங்க யாருக்கு ஒருத்தர் இருக்கோ அவங்க கூட எல்லா தெய்வங்களும் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு சிறு வயதுலேருந்தே தெய்வ வழிபாட்டை கற்றுக் கொடுங்க. அப்போ தான் வந்து அவங்க தப்பான பழக்க வழக்கத்துக்கு போக மாட்டாங்க. ஏன்னா தாய் தந்தையர் வந்து கோயில் குளம் அப்படின்னு அந்த குழந்தைங்களுக்கு அந்த வழிபாட்டை கற்றுக் கொடுக்கும்போது அந்த குழந்தைங்கள்லாம் வந்து அந்த வழிபாட்டுக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா தப்பான வழிபாட்டுக்கு போக மாட்டாங்க. நீங்கள் மற்ற டவுட்களை என்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கேட்கலாம். அம்மா ஞாயிற்றுக்கிழமைனா 5 மணிக்கு லைவுக்கு வருவேன். நீங்கள் வந்து என்னுடைய வீடியோ பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் சொல்லிக்கிறத தான். நான் ஞாயிற்றுக்கிழமைனா 5 மணிக்கு வீடியோக்கு வருவேன். நீங்கள் கேட்கணும் ஏதாவது எந்த சாமியை பற்றி, அங்காளம்மாவை பற்றி கேட்கணுமா கேளுங்க, நாகாலம்மாவை பற்றி கேட்கணுமா கேளுங்க, வெக்காளி அம்மாவை பற்றி கேட்கணுமா கேளுங்க, தாய் வனபத்திரகாளியை பற்றி கேட்கணுமா கேளுங்க, ஸ்ரீ வேட்டக்காளி அம்மா எப்படி உருவானாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கறதா இருந்தாலும் கேளுங்க. எனக்கு கமாண்டில் தெரியுங்க. எல்லாத்துக்கான விளக்கத்தை நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பேன். எல்லோரும் சந்தோஷமா இருங்க. எல்லாரும் சந்தோஷமா இருங்க. கஷ்டங்களெல்லாம் இன்னைக்கு இருக்கிற கஷ்டம் நாளைக்கு மாறும். மாற்றம் ஒன்று தான் மாறாதது, எல்லாமே மாறும். அந்த நம்பிக்கையோடு இருங்க. எத்தனையோ பேர் எனக்கு கமாண்டில் அம்மா எனக்கு குழந்தை இல்லை, என்னுடைய கணவருக்கு உடம்பு சரியில்லை, எத்தனையோ பேர் எனக்கு கமாண்ட் பண்ணுறீங்க. அந்த கமாண்டெல்லாம் வந்து கடவுள் பாதத்தில் நான் அமாவாசை தோறும் எலுமிச்சை பழத்தால் அம்மா வேட்டைக்காளி அம்மா கிட்ட உங்களுடைய பிரார்த்தனை நீங்கள் என்ன கமாண்ட் பண்ணுறீங்களோ அது அமாவாசை அன்னைக்கு அம்மாளுடைய காலடியில் எலுமிச்சை பழம் கோக்கும் போது நான் சொல்லி கோத்து வைக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனை உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரும், எல்லாமே தீரும். எல்லாருக்கும் எல்லாருக்கான நோய் நொடிகள் தீரும். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். நீங்கள் எதை கமாண்ட் பண்ணுறீங்களோ அது அமாவாசை நாளில் அம்மா கிட்ட போய் சேர்ந்துடும். அமாவாசை நாளில் பிரார்த்தனை பண்ணும்போது அம்மா உங்களுக்காக அம்மா கிட்ட நானும் பிரார்த்திக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வைக்கிற கோரிக்கையும் உங்களுடைய கமாண்டில் இருக்கிற கோரிக்கையும் கண்டிப்பாக நடக்கும். தெய்வத்தை நம்புங்க. தெய்வத்தை தவிர உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. நம்ம எதையும் எடுத்து வரல, எதையும் கொண்டு வரல, எதையும் கொண்டு போகிறவங்க இல்லை. கடவுள் மட்டும்தான் என்றைக்குமே. நம்ம எவ்வளோ அளவுக்கு கடவுளுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவியை 4 பேருக்கு செய்யுங்க. 4 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. 4 பேருக்கு முடிஞ்ச உதவியை நம்மளால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. 4 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. அதுவே நம்மளுக்கு புண்ணியம். நம்மளுடைய பிள்ளைகளை வந்து நம்ம செஞ்ச தர்மம் தான் நம்மளுக்கு தலை காக்கும். செஞ்ச அம்மா வந்து அனைவருக்கும் வந்து இதுதான் சொல்லிக்கிறேன். இந்த மரம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து அமாவாசை, ஒரு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, எல்லோரையும் அமாவாசை பூஜையில் பார்க்குறேன். ஒரு ஞாயிற்றுக்கிழமை அமாவாசையில் பார்க்குறேன். இந்த குளம் வந்து இந்த குளக்கரை விநாயகர்னு சொல்லி இவருக்கு பேர் வச்சு இங்கே குளம் இருந்தது பார்த்தீங்களா? இப்போல்லாம் மழை இல்லாதனால குளத்துல தண்ணி இல்லை, குளத்துல தண்ணி இல்லை பாருங்கள். இவர் வந்து குளக்கரை விநாயகர். எல்லாம் மழை வந்து எல்லாம் குளிச்சுட்டு கம்முன்னுக்கிறாங்க. மழை வந்து எல்லாம் இங்கே நிறைய மழை பெஞ்சிட்ருக்கு இல்லையா, அதனால இங்கேருந்து பாருங்கள் அம்பாங்களை எத்தனை பேர் நிற்கிறாங்கன்னு. 5 அம்மனுங்க நிற்கும் போது என் தாய்ங்களை பார்க்கும்போது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். பார்த்தீங்களா? இந்த வேப்ப மரமே இவங்களுக்கு வந்து மேலே ஷீட்டே தேவையில்லை. ஏன்னா வேப்ப மரமே அவங்களுக்கு நிழலாக நின்றுட்டுருக்குறாங்க. அப்புறம் வேறு என்ன தேவை? கொடையாக வேப்ப மரமே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேறு என்ன தேவை? உமையே தாயே. கேட்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் வந்து இனிமேல் லைவுக்கு வருவேன். கேட்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக கேட்கலாம். இல்லை கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கான பதிலை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். எந்த தாய் எப்படி உருவானாங்க அப்படின்னு கேட்கணும்னு நினச்சா கூட கேளுங்க. ஒரு ஒரு தாயும் உருவான கதைகளை நானும் சொல்லிட்டு வரேன். நீங்கள் பாருங்கள். ஆனால் அந்த தாய்ங்க உருவானதில் என் கண்ணீர் மட்டுமே எனக்கு சொந்தமாக இருக்கும், வேறு எதுவுமே இல்லை. ஆனால் எங்கள் அம்மா என் கூட இருக்காங்க அப்படின்றது. லைவ் முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம், நன்றி. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அம்மா 5 மணிக்கு லைவுக்கு வரேன். நீங்கள் கேட்குறோன்னு நினைக்கிறவங்க எல்லோரும் என்ன கேள்வி கேட்கணும்னு நினச்சாலும் அதுக்கான பதில் உண்டு. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
எந்த டவுட்னாலும் ஃபோன் பண்ணுறோம், நம்பர் கொடுங்க.
இப்படி பண்ணிட்டேனே.